மே முப்பத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. யெகோவா ஈரே. ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆதியாகமம் இருபத்தி இரண்டு பதினான்கு. ஒவ்வொரு நாள் காலையில் எழும்பும் பொழுது கர்த்தரை அன்போடு நோக்கி பார்த்து யெகோவா ஈரே என்று சொல்லுங்கள். உங்கள் இருதயத்தின் ஆழத்திலே யெகோவா ஈரே என்ற வார்த்தை ஒலித்து கொண்டே இருக்கட்டும். யெகோவா ஈரே என்றால் கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்வார் என்பது அர்த்தமாகும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டு.